ஒத்த தலைவலின்னு இங்க மட்டும் போடக்கூடாது. இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த பொட்டுலேருந்து ஆரம்பிச்சு இந்த பொட்டு வரைக்குமே நான் சொல்ல போற 10 போட்டு தான். சினிமால கூட 10 போட்டுன்னு வருவாங்க அந்த மாதிரி இல்ல.
10 மாமி
இந்த பத்தெல்லாம் போடும்போது நம்ம கவனமா இருக்கணும், புருவத்துல படாம போடணும். கிட்டே ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டே சைலண்டா இருந்தீங்கனாலே எதையும் காதுல வாங்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா கீரைக்காரன் கீரை கீரைன்னு கூவிட்டு போனா கூட காதுல வாங்கக்கூடாது. சாதாரணமா விளையாட்டா செய்ய வேண்டியது. அதுக்கும் மீறி உங்களுக்கு பேக் பெயின் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி தான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
தங்கம் ஹாஸ்பிட்டல், நாமக்கல்.
வணக்கம் மக்களே. இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான Padma மாமி தான். வணக்கம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
ஆக்சுவலா உங்களோட நிறைய டிப்ஸுகள்லாம் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் மக்கள் மத்தியில வந்து நல்ல வரவேற்பும் வந்துட்டு இருக்கு. சோ இன்னைக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவா நம்ம முகப்பகுதியை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். அதாவது தலைவலி, தலைவலியில நிறைய பிரிவு இருக்கு. இந்த ஒத்தை தலைவலிக்கு என்னமா தீர்வு?
கண்டிப்பா ஒத்தை தலைவலி வர்றது வந்து அதுவும் இந்த வெயில் காலங்கள்ல நிறையவே வரும், எல்லாருக்குமே வரும். அதுல முக்கியமா டென்ஷன் ஆகிறவங்களுக்கு அதிகமாவே வரும். அதுக்கப்புறம் வயிறு வந்து கிளீன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி டைம்லயும் நமக்கு அந்த ஒத்தை தலைவலியும் வரும். அதே மாதிரி பசி ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பெரட்டலோட சேர்ந்த ஒத்த தலைவலி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்மளுடைய இந்த மாதிரி காரணங்களால தான் வருது. அப்போ நம்ம வந்து அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அதை நேச்சுரலா நம்ம கொண்டு வந்துட்டோம்னாலே நமக்கு அது சரியா போயிடும். இப்ப இந்த ஒத்த தலைவலி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வயிறு கிளீனா இல்லை அப்படின்னா முதல்ல வயிறை கிளீன் பண்ணிடணும். அதே போல பசிக்கிறதுனாலதான் வருது அந்த டைம். இப்ப சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, நான் என்னையே வச்சுக்கோங்களேன், காலம்புரை 8:30 மணி ஆனா டிஃபன் எடுப்பேன், கண்டிப்பா எடுத்தாகணும். அந்த 8:30ங்கிறது 9, 10ன்னு ஆகி போச்சுன்னா எனக்கு வராது. ஆனா அதே மாதிரி இருக்கிறவங்க பழகினவங்களுக்கு அந்த மாதிரி டைம் தள்ளி போகும்போது கண்டிப்பா அந்த ஒத்த தலைவலி வரும். அப்ப என்ன பண்ணணும், அவங்களுக்கு தெரியும்ல தனக்கு 8:30 மணிக்கு சாப்பிட்டாதான் சரியாகும்னு. அந்த மாதிரி 8:30ங்கிறது 9 ஆக்கலாம், பரவாயில்ல. அதுக்கும் மேல டைமை ஓட்டிகிட்டே போகக்கூடாது. அப்ப டக்குன்னு எது கிடைக்குதோ அதை ஏதாவது சாப்பிட்டுடலாம். அப்படி சாப்பிடும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அந்த தலைவலியை நின்னுடும்.
ஒத்தை தலைவலிக்கு வந்து ஏதாவது 10 ஏதாவது இருக்கா?
ஓ, எந்த தலைவலியா இருந்தாலுமே 10 போடலாம். அதுவும் கூட ஈஸி தான். நம்ம சாதாரணமா வெத்தலை, அந்த வெத்தலையில ஒரு 2 வெத்தலை, இப்ப ரெட்டை தலைவலியா இருந்தா 2-3 வெத்தலை வச்சுக்கோங்க. அப்படி இல்லை ஒத்த தலைவலினாலும் ஃபுல்லா தான் ஆனா போடணும். ஒத்த தலைவலின்னு இங்க மட்டும் போடக்கூடாது. இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த பொட்டுலேருந்து ஆரம்பிச்சு இந்த பொட்டு வரைக்குமே நான் சொல்ல போற 10 போட்டு தான் ஆகணும். இதுல வந்து 2 விதமான 10 இருக்கு. ஈஸியா ஜுரத்தோட இருக்கிற 10, அதாவது தலைவலி வருது, ஜுரத்தினால கூட தலைவலி வரும். இப்ப நான் சொன்னதெல்லாம் வேற விஷயம்.
ஆமா, அத மாதிரி உடம்புல நமக்கு பிரச்சனை இருக்கிறது.
சரியில்லாம இருக்கிறது.
இப்ப ஜுரத்தோட வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, குங்குமம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம நெத்தியில வைக்கிற குங்குமம், அதை வந்து இழுப்ப கரண்டியில போட்டுட்டு அதுல ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். நம்மளுடைய தன்மையை பொறுத்து எவ்வளவு போட்டுக்கிறோம், சின்ன நெத்தி பெரிய நெத்தின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டு, அதாவது இழுப்பு கரண்டிங்கிறது இரும்பு கரண்டி, அந்த இரும்பு கரண்டியில போட்டுட்டு கொஞ்சோண்டு அதுல நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ விட்டுக்கணும். அல்லது அப்படியே அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வெறும் பச்சை தண்ணியை கூட விடலாம். பச்சை தண்ணியை விட்டு அதை குழப்பிக்கணும், நல்லா கையால குழப்பிட்டு அதுக்கு பிறகு அடுப்புல வைக்கணும். அடுப்புல வச்சு அது நல்லா சூடு அப்படியே புல்கு புல்குன்னு அப்படியே குப்பளம் குப்பளமா வரும். அந்த அளவுக்கு சூடு வந்த பிறகு அதை ஒரு சின்ன கரண்டியால ஸ்பூனால கலருங்க. கலரிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடியில புளிக்காது, உட்காராது. அந்த மாதிரி கொதிச்சு வந்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிட்டு, கேஸையோ அடுப்பையோ ஆஃப் பண்ணிட்டு, அதுலேருந்து உங்க விரலால தொட்டு தொட்டு உங்க, அதாவது விரல் பொறுக்கிற சூடு இருக்கணும், அந்த சூட்டோட தான். ஆனா அதுக்குன்னு கொதிக்க கொதிக்க வைக்க முடியாது, கையே முதல்ல வைக்க முடியாது, அப்புறம் எப்படி நெத்தியில இடுறது. அதனால கையை பொறுக்கிற சூடு வந்த பிறகு அதை எடுத்து நெத்தியில அப்படியே போடணும். அதுதான் 10. ஒரு சினிமால கூட 10 போட்டுன்னு வருவாங்க வடிவே, அந்த மாதிரி இல்ல, இது வந்து நெத்தியில போடுற 10.
10 மாமி.
அந்த மாதிரி போட்டுட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த தலைவலியும் போயிடும், கூடவே உங்களுடைய அந்த ஜுரமும் இறங்கிடும். இது மாதிரியே ஜுரம் இருந்து தலைவலிச்சா இன்னொன்னு ஒரு 10, அதுதான் சொன்னேன், வெற்றிலை. வெற்றிலையே 1 2 எடுத்து அதுல ஒரு 5-6 மிளகு, 10 மிளகு கூட வச்சுக்கலாம். வச்சு நல்ல ஓட்ட ஓட்ட அம்மியில தான் அரைச்சா நல்லா இருக்கும். நாங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவோம். ஆனா மிக்சியில நைஸா அரைக்க முடியும் அப்படின்னா பரவாயில்ல. இந்த பத்தெல்லாம் போடும்போது நம்ம கவனமா இருக்கணும், புருவத்துல படாம போடணும். அதே போல இந்த எமையில படக்கூடாது. ஏன்னா அதுல இருந்து ஒரு துளி, ஒரு சிட்டிகை கண்ணுல விழுந்துட்டா கூட கண்ணு ரொம்ப கரிக்கும், எரியும், எல்லாம் பண்ணும். அப்புறம் அதை போட்டு நோண்டு நோண்டு நோண்டி கண்ணை பிரச்சனை பண்ணிப்பீங்க. அதனால அதுல ஒரு கவனமா இருந்துக்காங்க. இல்ல கண்ணை கட்டிட்டு கூட போட்டுக்கோங்க, அதுவும் தப்பு இல்லை. அந்த மாதிரி போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2 பத்துல எது போட்டாலுமே டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு ஜுரமும் இறங்கும், கூடவே தலைவலியும் போயிடும். நிஜம் இதெல்லாம் எங்க வீட்டுல எல்லாம் நாங்கெல்லாம் அப்பப்போ செஞ்சுட்டே இருக்கிறது தான். எங்க வீட்டுல அதிக தலைவலி வராட்டியும் என் பேச்ச கேட்டு தலைவலி நிறைய பேருக்கு வந்திருக்கும், அவங்களுக்கெல்லாம் போட்டு விடுவோம் நாங்க.
ஒரே ஒரு சந்தேகம்மா, கடைசி இந்த பின்மண்டை வலிச்சு சில பேருக்கு வீங்கும் இல்லையா, அந்த பின்மண்டைக்கு என்னம்மா பண்ணணும்?
பின்மண்டை வீங்கிறதுங்கிறது அவங்களுடைய ரொம்ப சிந்தனை, அல்லது வேண்டாத பிரச்சனைகளை அவங்களே போட்டு குழப்பிக்கிறது, அல்லது வெளியில எங்கேயாவது தெரியாம இடிச்சுட்டு இருப்பாங்க.
ஸ்ட்ரெஸ்.
இப்ப கிராமத்து பக்கத்துல எல்லாம் நம்ம வாசல்ல நுழையிற இடம் சின்னதா இருக்கும், அந்த வாசல் கால்ல இடிச்சிருப்பாங்க. அப்படி இடிக்கும் போது இது பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா துணி உணர்த்தும் போது பின்னால இப்படி இடிச்சிருப்பாங்க, அப்படிலாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப பித்தம் ஏறினா அந்த மாதிரி வலி வரும். முதல்ல இதுக்கு பித்தத்தை குறைக்கிறதுக்கு பார்க்கணும். பித்தமா இருந்தால் இப்ப நீங்க இடிச்சுட்டுலாம் பண்ணினீங்கன்னா நம்ம அதுக்கு தானே மருந்தெல்லாம் போட்டுக்கலாம். ஆனா இப்ப பித்தத்தினாலதான் உங்களுக்கு பின்னால பேக் பெயின் வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வாயில முதல்ல கசப்பு, அப்படி கசப்பு கசப்பு அவ்வளோ கசப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதுலயும் மார்னிங் நம்ம தூங்கி எழுந்திருக்கும் போது நம்ம வாய் நமக்கே பிடிக்காது, அந்த அளவுக்கு கசக்கும். அது முதல்ல போய் வாயை கொப்பளிச்சு தண்ணி தண்ணி வச்சு நல்லா கொப்பளிச்சு பல்ல தேய்க்கணுங்கிற அந்த உணர்வு நமக்கு தரும். அந்த அளவுக்கு கசப்பா இருக்கும். அப்படிலாம் இருந்தா நம்ம உடம்புல பித்தம் கண்டிப்பா நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதே போல மோஷன் போகும்போது, யூரின் போகும்போதும் உங்களுக்கு எல்லோயிஷா போகும். அதனால அதுவும் ஒரு பிரச்சனை, அது தெரிஞ்சுக்கலாம் நீங்க. அந்த மாதிரி சில பேருக்கெல்லாம் அந்த இடம்லாம் எரியவும் செய்யும். அப்படி இருக்குன்னாலும் கண்டிப்பா அது பித்தத்தினாலதான். அப்படிப்பட்டவங்க பித்தத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா லெமன் ஜூஸ் எடுக்கலாம். மோர்ல லெமனை புழிஞ்சு இது வெந்தயத்தை போட்டு சீரகத்தையும் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த பித்தங்கிறது குறைஞ்சிடும். அப்படியே ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சதுல அந்த தலைவலியும் போயிடும். இப்போ அப்படி இல்லாம இது இல்லை, பித்தம் இல்லை எனக்கு, ஆனா பேக் பெயின் மட்டும் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சிந்திக்கிறதெல்லாம் கொஞ்சம் பண்ணாம அதிகமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து, அதாவது கண்ணை மூடி தூங்கணும். சப்போஸ் தூக்கமே வராட்டி கூட பரவாயில்ல, ஆனா கண்ணை மூடிக்கிட்டே யோகா பண்ற மாதிரி, யோகா பண்ண தெரியாட்டி கூட பரவாயில்ல, கண்ணை மூடி ரெண்டு காலையும் கட்டி கையையும் கட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா எதையுமே சிந்திக்க வேண்டாம். உங்களுக்கு கடவுளை பிடிக்கும்னா எந்த கடவுளை பிடிக்குமோ அதை நினைச்சிட்டே இருக்கலாம். அப்படி கடவுளே பிடிக்காது உங்களுக்கு, யாரையாவது மனுஷால பிடிக்கும்ல, யாருக்குமே பிடிக்காத ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஏதோ ஒண்ணு அதிக பிடிப்பு இருக்கும், அதுல பிரியம் இருக்கும். அதை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆடு மாடு கோழியா கூட இருக்கலாம். அந்த மாதிரி அதை நினைச்சுக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டே சைலண்டா இருந்தீங்கனாலே எதையும் காதுல வாங்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா கீரைக்காரன் கீரை கீரைன்னு கூவிட்டு போனா கூட காதுல வாங்கக்கூடாது. அந்த மாதிரி அமைதியா நீங்க உட்காந்தீங்கன்னா பேக் பெயின் கண்டிப்பா போயிடும். அதுவும் ஆச்சா. இதெல்லாம் போக இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நம்ம சாதாரணமா விளையாட்டா செய்ய வேண்டியது. அதுக்கும் மீறி உங்களுக்கு பேக் பெயின் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த சுக்கு, பூண்டு, அதை தவிர மிளகு, இந்த மூணையும் வச்சு நல்லா அம்மியில பச்சையாவே தான், இதெல்லாம் ஒண்ணு வறுக்கணும்லாம் கிடையாது, நல்லா ஓட்ட ஓட்ட ஓட்டன்னு சொல்லுவாங்கல்ல, நைஸா, இதெல்லாம் கிராமத்து பாஷை, இந்த மாதிரி நைஸா அரைச்சு அந்த மாதிரி உங்களால மிக்சியில அரைக்க முடியும்னா அரைச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் மேக்சிமம் அம்மியில தான் அரைப்போம், ஏன்னா அப்பதான் நைஸா அரைக்க முடியுங்கிறதுனால. இதை அரைச்சிட்டு அந்த எந்த இடத்துல பேக் பெயின் இருக்கோ அங்க நம்மளோட முடி இருக்கும், ஹேர் இருக்கும், அதை நகர்த்திட்டு அதுல போடுங்க. போட்டு நல்லா ஊறிடுங்க. முடியும்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்க எங்கேயாவது சாயனம் பண்ணணும்னா ஒரு வெள்ளை துணியை கூட வச்சு கட்டிடலாம். அப்படி கட்டிட்டு நீங்க உங்க ஆஸ் யூஸ்வல் நீங்க என்ன பண்றீங்களோ அதை பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கு பிறகு 1 மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் உங்களுக்கே தெரியும் அது ரிலீவ் ஆகுது. ரிலீவ் ஆன பிறகு கூட நீங்க எடுக்கலாம், அவசரப்பட்டு எடுக்கணும்னே கிடையாது. கண்டிப்பா அது ரிலீவ் ஆகும். ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கும், 1 மணி நேரம் எடுத்துக்கும், அதுக்குள்ள சரியாயிடும். அப்புறம் எடுத்துட்டு அந்த இடத்த மட்டும் உங்களுக்கு ஹேரை வாஷ் பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா மொத்தமே தலைக்கு குளிக்கலாம். ஐயோ தலைக்கு குளிச்சா ஏற்கனவே தலைவலி, இதுவும் தலை கனத்துண்டு வலிக்குமோன்னு நினைப்பீங்க. கிடையவே கிடையாது, வலிக்கவே வலிக்காது. அதுவும் இதுவும் வந்து இன்னொரு விதத்துல ஹீட்னால கூட அந்த பின்மண்டை வலிக்கும். அந்த பிரச்சனையினால ஹீட் ஆயிடுவீங்க. அந்த ஹீட்னால கூட உங்களுக்கு தலைவலி வரும். அதனால கண்டிப்பா இதை மாதிரி செய்யும் போது அவ்வளோ ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. பின்மண்டை கண்டிப்பா வலிக்காது. இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நாங்கெல்லாம் விளையாட்டா செய்யறது தான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் Padma மாமி சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு Padma மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.